நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திய பல விஷயங்களை இப்போ நம்ம மறந்துட்டோம். அதில் ஒன்று தாங்க இந்த கைவலி, கால்வலி, மூட்டு வலி. இதுக்கெல்லாம் ரொம்பவே அவஸ்தைப்படுறோம். ரொம்ப எளிமையான மெத்தடில் கராம்பை வச்சு அவங்க பயன்படுத்தின ஒரு முக்கியமான மருந்தை வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். மூட்டு வலினால போன வாரம் ரொம்பவே அவஸ்தைப்பட்டுட்டேன். அந்த மாதிரி நேரத்தில் தான் எங்கள் பாட்டி எங்களுக்கு சொல்லி கொடுத்த இந்த மருந்தை வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். தேய்ச்சி ஒரு அரை மணி நேரத்தில் மூட்டு வலினா என்ன அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு ஆயிடுச்சு. ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டுட்டேன். அப்படி ஒரு விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இது எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். 20லேருந்து 30 வரைக்கும் சின்ன கராம்பு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸு பட்டை சேர்த்துக்கலாம். 5 சின்ன வெங்காயம் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து தோல் எடுத்துடக்கூடாது. கராம்பு, சின்ன வெங்காயம், பூண்டு சேரும்போது ஒரு ஸ்பெஷல் மேஜிக் தான் நடக்குது. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா உலக்கையில் வச்சு நச்சுக்கலாம். ரொம்ப அரைச்சிடவும் கூடாது, ரொம்பவும் நச்சிடக்கூடாது. ஓரளவுக்கு ஒரு 2 வாட்டி வச்சு நச்சுக்கோங்க. ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் தாங்க நடந்துச்சு. அவ்வளவு சூப்பரான இந்த மருந்து வேலை செஞ்சிச்சு. நான் இதை செஞ்சு பார்த்ததுக்கப்புறம் தான் நான் நெட்டில் செக் பண்ணேன். இது சம்மந்தமாக ஏகப்பட்ட விஷயங்கள் எழுதியிருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம நச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு பேனு இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடுகு எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. கடுகு எண்ணெய் தான் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். ஏன்னா அந்த வலி நிவாரணத்துக்கு வந்து கடுகு எண்ணெய் தான் கண்டிப்பாக வேணும். நம்ம நச்ச இந்த பூண்டையும் வெங்காயத்தையும் இது சேர்த்துக்கலாம். பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4 பல்லு போதும். வெங்காயம் ஒரு 5லேருந்து 6 பல்லு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பட்டை கராம்பு தூளை வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ரொம்ப அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு இதை லைட்டாக இப்படி போட்டு வதக்கிக்கலாம். இதுலேருந்து நமக்கு ஒரு எண்ணெய் எடுக்கணும். அந்த எண்ணெய்க்காக தான் இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ரொம்பவும் போட்டு வதக்கிற வேண்டாம். கராம்பில் பார்த்தீங்கன்னா இந்த வலி நிவாரணத்துக்கான நம்பர் 1 மெடிசன் வந்து கராம்பில் தாங்க இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு இந்த விஷயம் வந்து. இவ்வளோ சிம்பிளான விஷயம் வந்து நம்ம ஏன் இவ்வளோ நாள் நமக்கு தெரியாமல் போச்சுன்ட்டு. மூட்டு வலி எங்கே எங்கேன்னு போயிடுச்சுங்க. பெரிய சுளுக்க, அதாவது காலில் போட்டு ரொம்ப தேய்ச்சி அப்படிலாம் எதுவுமே பண்ணலைங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடாக இருந்துச்சு. நம்ம முன்னோர்கள் எப்படிலாம் இயற்கையில் இப்படி வாழ்ந்திருக்காங்கங்கிறது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. அடுத்ததாக நான் என்ன பண்ணேன்னா, நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் காலை நல்லா கழுவிட்டேன். அடுத்ததாக ஒரு துணியில் வந்து வெது வெதுப்பான தண்ணியில் வந்து லைட்டாக ஒத்தனம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த ஆயிலை எடுத்து யூஸ் பண்ணோங்க. ஆரம்பத்தில் நான் நம்பவே இல்லை. எப்பொருள் யார் வாய் கேட்பின்ங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையிலே நான் இதை செஞ்சு பார்த்ததுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு நிவாரணமாயிருச்சு. ரொம்பவும் வந்து நான் ஸ்டெயின் பண்ணிக்கவே இல்லை. நல்லா மசாஜ் கொடுத்ததுக்கப்புறம் லைட்டாக அந்த ஆயிலை எடுத்து நான் வந்து எல்லா இடத்துலையுமே மசாஜ் பண்ணி விட்டேங்க. ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. இது செஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து அதிகமாக எங்கேயுமே போகக்கூடாது. ஒரு நாள் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா மூட்டு வலியா எனக்கா இருந்துச்சா அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. அந்த அளவுக்கு ரிலாக்ஸ் ஆயிருச்சு. கண்டிப்பாக வந்து ஒரு சூப்பரான மருந்து. இதை வந்து எல்லாரும் ரெடி பண்ணிக்கோங்க.
ஜிம்முக்கு போகிறவங்க இல்லை பிள்ளைங்க ஸ்கூலில் திடீர்னு அதிகமாக ஓடி இருப்பாங்க, எல்லாருக்குமே இதை யூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கையில், காலில், உள்ளங்காலில் எல்லா இடத்துலையும் நீ விட்டோன்னா சூப்பரான ஒரு மருந்து. இதை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இது நீங்களும் செஞ்சு பாருங்கள். சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இது மாதிரி நிறைய விஷயங்கள் நான் ஷேர் பண்ணுவேன். கண்டிப்பாக உங்களோட ஆதரவு கொடுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட பார்க்கலாம். பாய்.